ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்மளோட ஒன் டே விலாக் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டிட்டு புக் வாங்கிட்டு அப்படியே பையனுக்கு போய் வேக்சினேஷன், அதுக்கப்புறம் பொண்ணுக்கு வந்துட்டு யூனிஃபார்ம், பையனுக்கு வந்துட்டு இந்த வருஷம் எடுக்க தேவையில்லை, எல்கேஜி யூகேஜி வந்து ஸ்கூல்லேயே ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் நம்ம எடுத்து ஸ்டிச் பண்ணணும். ஸோ வந்துட்டு பையனுக்கு ஃபஸ்ட்டு போயிட்டு வேக்சினேஷன் வந்து போட்டாச்சு. அவனுக்கு 2 மந்த்து பிஃபோராக போட வேண்டியது, கண்டினியூஸாக காஃப் இருந்ததுனால போடலை. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. அதனால் இன்றைக்கி போய்ட்டு வேக்சினேஷன் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு பொண்ணுக்கு வந்து யூனிஃபார்ம் எடுக்க போயிட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு கடையில் பார்த்தோம், அது கலர் கொஞ்சம் வேரியேஷன் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் இன்னொரு கடைக்கு போயிட்டு யூனிஃபார்ம் எடுத்துகிட்டு பூ வாங்கிட்டு அதுக்கப்புறமா பிள்ளைங்களுக்கு ஒரு குட்டி ஸ்நாக் வடை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பக்கத்துலேயே இது வந்துட்டு எந்த பொருள் எடுத்தாலும் 20, 25, 30 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். நிறைய பொருள் வந்துட்டு பிளாஸ்டிக்கில் தான் இருந்துச்சு. ஸோ பிளாஸ்டிக் வந்துட்டு நான் அந்தளவுக்கு யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு இந்த கிளாஸ் ஐட்டம், பீங்கான் ஐட்டம் அந்த மாதிரியெல்லாம் பிடிக்கும். ஸோ பார்த்தோன்னா பீங்கான் ஐட்டம், கிளாஸ் ஐட்டம் அவ்வளோ இல்லை, கடை ஃபுல்லாக வெறும் பிளாஸ்டிக் பொருள் தான். குட்டி குட்டியாக அழகழகாக இருந்தது. பட் எனக்கு வந்து பிடிக்கல. எனக்கு தேவையானது மட்டும் ஒரு சில பொருள்லாம் வந்து வாங்கியாச்சு. அதுக்கப்புறமா இந்த பீங்கான் ஜாடி எல்லாமே வந்துட்டு 30 ருபீஸ். எல்லாமே ஓகே தான், கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். இந்த கரண்டி எது எடுத்தாலுமே வந்துட்டு 30 ருபீஸ் தான், அபவ் 30 கிடையாது. இது என்ன விளையாட்டுன்னு தெரியல, ஏதோ வாங்கினோம். அது ஏதாவது தெரிஞ்சுதுன்னா சொல்லுங்கள். அது எப்படி விளையாடுறதுன்னு தெரியல, பார்க்க நல்லா இருந்துச்சுன்னு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் குட்டி குட்டி டாய்ஸு, ஃபேன்சி ஐட்டம்லாம், அந்த ஸ்டோன் வச்ச வளையல், பொட்டு, இது எல்லாமே வந்துட்டு எல்லாமே ஒரு 20, 25 ரேஞ்சில் தான் வந்து இருந்துச்சு. ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ், இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாமே வந்துட்டு ஈச் வந்து 20 ருபீஸ். ஸோ எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு 4 ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து எடுத்துக்கிட்டோம். அந்த முருகன் ஃபோட்டோலாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபேன்சி பொருள் வந்து பாப்பா வந்து எடுத்தாங்க. அது அவ்வளோவா பிடிக்கல அவங்களுக்குலாம், ரொம்ப எல்லாமே பெரிய சைஸ், அவளுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக தான் இருந்துச்சு. அவள் அவ்வளோ எடுக்கலை. அவங்களுக்கு இந்த க்ரையான்ஸு, ஸ்லைம், அதுக்கப்புறம் ட்ராயிங் புக் இதெல்லாம் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பெட்ரோல் போட்டுட்டு மழை திடீர்னு மழை வர ஆரம்பிச்சிச்சு. லாஸ்ட்டாக தான் நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு ஃபீஸ் பே பண்ணிவிட்டு புக் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ இப்படி தான் போச்சு இன்றைக்கி ஃபுல்லாக. பயங்கர அலைச்சல், ஊசியெல்லாம் போட்டுட்டு பயங்கர வலியில் இருந்தால் அவங்க ஸ்கூலில் பார்த்தவொடனே வலியெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் பார்க்கில் அப்படியே விளையாண்டுட்டு இருந்தாங்க. விளையாண்டு முடிச்சுட்டு பாப்பாவுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட், புக்கை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்ட்டு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு வாங்கின பொருள் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இந்த கிளாஸ் பவுல் வந்துட்டு 25 ருபீஸ். அதுக்கப்புறம் அந்த தேன் எடுக்கிற ஸ்பூன் வந்துட்டு 20 ருபீஸ். அதுக்கப்புறம் இந்த பீங்கான் ஐட்டம் காமிச்சிருந்தேன்ல, இது வந்துட்டு ஒன்று வந்து 30 ருபீஸ். இதில் வந்து 3 வந்து எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் வந்து நான் நிறைய பார்த்தேன். நிறையா வந்து நம்மக்கிட்ட உள்ளது தான் வந்து இருந்துச்சு. இருந்தாலும் வந்துட்டு ஒரு 4 ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து எடுத்தாச்சு.
இந்த ஹேர் பேண்டெல்லாம் வந்துட்டு 20 ருபீஸ். கடையில் வாங்குகிற மாதிரி தான் இது. இதுவும் 25 ருபீஸ் இது. அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஃப்ரேம், இந்த 4 ஃபோட்டோ ஃப்ரேம். ஒன்று வந்துட்டு சிவன் ஃபேமிலி, அதுக்கப்புறம் லக்ஷ்மி குபேரர், அதுக்கப்புறம் இது வந்து அறுபடை வீடு ஒரே ஃப்ரேமில் வந்து இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் கண் திருஷ்டி கணபதி. குட்டி குட்டி ஸ்பூனெல்லாம் கரண்டியெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. இது ஈச் வந்து 25 ருபீஸ். பார்க்க வந்துட்டு ஒரு ஒரு டிசைன் ஒரு ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சா, அதனால் வந்து வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பிரேஸ்லெட் மாதிரி ஏதோ எடுத்திருந்தாங்க, பாப்பா எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அது என்ன விளையாட்டுன்னே தெரியல, எடுத்தாச்சு. அவ்வளோதான். இதுதான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம வாங்கின வந்து பொருள். சீப்பு, அதுக்கப்புறம் கேட்ச் கிளிப், இந்த அதெல்லாம் வந்து வாங்கியாச்சு. ஸோ ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்துட்டு நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. பாய்.